வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ஐந்தாவது வருடம் ஓசூரில் தமிழ்நாடு தனியார் தண்ணி லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தமிழ்நாடு தனியார் தண்ணி லாரி உரிமையாளர்கள் சங்கம் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் மாநில துணை செயலாளர் திரு எஸ் சீனிவாச ரெட்டி அவர்கள் தலைமையில் மாநில தலைவர் ந. நிஜலிங்கம் அவர்களின் ஆணைக்கிணங்க ஐந்தாவது ஆண்டாக ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு ஓசூர் பாகலூர் சாலையில் உள்ள சமத்துவபுரம் என்னும் இடத்தில் அபலா மனநலம் காப்பகத்தில் பாதித்த மகளிருக்கான மறுவாழ்வு இல்லத்தில் தமிழ்நாடு தனியார் தண்ணி லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் உணவு, உடை, அரிசி, பருப்பு, பேஸ்ட் உள்ளிட்ட எண்ணற்ற அடிப்படை வசதிகள் கொண்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் பொருளாளர் ஏ அருண்குமார், செயலாளர் நாராயண ரெட்டி, சங்க உறுப்பினர்கள் ஆஞ்சி, ஜெகதீஷ் பாபு, மஞ்சுநாத், கோபி, மஞ்சுநாத், தேவேகவுடா, முரளி, சுரேஷ், பி.டி மஞ்சு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அபல மனநலம் பாதித்த மகளிருக்கான மறுவாழ்வு இல்லமானது கடந்த 2008ஆம் ஆண்டு அரசு அங்கீகரிக்கப்பட்டு பதிவு செய்து நடைபெற்று வருகிறது. இந்த மகளிருக்கான மறுவாழ்வு மையத்தில் 50 பேர் மனநலம் பாதிக்கப்பட்டோர் உள்ளனர். குறிப்பாக இங்கு மனநலம் பாதிக்கப்பட்டோர் ஹரியானா, டெல்லி, ஒரிசா, தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் உள்ளனர். இந்த பாதிக்கப்பட்டவர்கள் பேருந்து நிலையங்களில் உள்ளவர்கள் மற்றும் சாலை ஓரங்களில் சுற்றித் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவரை காப்பகத்திற்கு அழைத்து வந்து இவர்கள் மனநோயிலிருந்து பாதிப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு மீண்டும் அவர்கள் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார்கள் என்பதும் தெரிய வருகிறது. பேட்டி பொருளாளர் எஸ் அருண்குமார். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
2 காந்தி ஜெயந்தி முன்னிட்டு தமிழ்நாடு தனியார் தண்ணீர் லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக நலத்திட்ட உதவிகள் மாநில தலைவர் திரு நிஜலிங்கம் ஆணைக்கு இணங்க எங்கள் மாவட்ட தலைவர் மற்றும் மாநில துணைத் தலைவர் சீனிவாச ரெட்டி அவர் தலைமையில் அபலா மனநல மகளிர் மறுவாழ்வு இல்லத்திற்கு வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த நலத்திட்ட உதவிகள் எப்படின்னா கடந்த 5 வருடமாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். முதல்ல 3 வருஷமாக வந்து ஹெல்மெட் வந்து வழங்கப்பட்டது சங்கத்தின் சார்பாக. போன்ற வருடம் வந்து குழந்தைகள் ஆசிரமில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நலத்திட்ட உதவி வழங்கினோம். இந்த தடவை வந்து மனநிலை பாதிக்கப்பட்ட மகளிருக்கு வந்து ஒரு உதவி செய்யணும் அப்படின்ட்டு நம்ம மாநில துணைத் தலைவர் அவர்கள் வந்து நம்ம சங்கத்தில் நம்ம முடிவெடுத்து இன்றைக்கு வந்து ஒரு கடந்த ஒரு 30-40 ஆயிரத்துக்கான அவங்களுக்கு ரேஷன் பொருட்களும் மற்றும் துணிமணிகள், டவல் மற்றும் இதே மாதிரி அவங்களுக்கு உடையான உடைகள் எல்லாமே வந்து சங்கத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. இதே போல் வருட வருடம் நம்ம வந்து ஒரு இடத்த செலக்ட் பண்ணி சங்கத்தின் சார்பாக நலத்திட்ட உதவிகள் கண்டிப்பாக வழங்குகிறோம். இதுக்கு எல்லாருமே வந்து சங்கத்தின் சார்பாக தலைவர் தான் தலைமை தாங்குவார் எல்லாமே. அதே போக பொறுப்பாளர், அதே மாதிரி எல்லா நண்பர்களும் எல்லாருமே கலந்து ஒரு சிறப்பான உதவி செய்யணும் அப்படின்ட்டு வருஷம் வருஷம் நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோம்.
உங்கள் பேர்?
எங்கள் பேர் அருண்குமார், பொருளாளர்.